வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் பொதுமக்களுக்கு அடித்தது ஜாக்பாட், வரப்போகிறது ஆயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையின் புதிய அப்டேட். மக்களே, அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகளிருக்கான உரிமை தொகை திட்டமானது திமுக ஆட்சிக்கு வந்ததும் நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கோடிக்கணக்கான மேற்பட்ட பெண்கள் பயனடைகிறார்கள் மக்களே. இருப்பினும் ஒரு சிலர் இதற்கு தகுதியுடைந்தவரும் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று அவ்வப்போது புகார் எழுந்து கொண்டு வருகிறது. மேற்கொண்டுள்ள இவர்களுக்கு உரிமை தொகை புதிதாக வழங்குவது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்திருந்தது. அது மட்டுமின்றி மறுவாழ்வு முகாம்களில் வாழும் பெண்கள் மற்றும் அரசு வேலை ஊழியர்களின் மனைவிகள் உள்ளிட்டோர்களும் இந்த ஒரு பணம் கிடைக்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது மக்களே. அந்த ஒரு வகையில் இதற்கான அறிவிப்பு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகளின் காரணத்தினால் வெளியிடப்படாமல் இருந்தது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து விட்டதினால் நடத்தை விதிகளும் அதாவது முடிவடைந்து விட்டது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வாரம் இறுதிக்குள்ள புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் குறித்து தகவல் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து அரசியல் வட்டாரத்திலும் அடுத்த மாதம் முதல் மகளிர் உரிமை தொகையானது முகமுடையவர்கள் மற்றும் மறுவாழ்வு பெண்களுக்கு வழங்கப்படும் என ஆலோசனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது மக்களே.
புது.
மேற்கொண்ட உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் கட்டாயமாக இம்முறை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல ரேஷன் அட்டைக்கு ஒப்புதல் வழங்கி விநியோகம் செய்யாமல் நிறுத்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்களுக்கும் இம்முறை விநியோகம் செய்யப்படும் என்று ஒரு புதிய அறிவிப்பு விண்ணப்பித்தவர்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு மக்களே. அதனால இப்ப தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்ததன் காரணமாக ரேஷன் கார்டும் வழங்க போறாங்க, அதற்கான ஸ்டெப்பும் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மகளிர் உரிமை தொகை தகுதியுடைந்தவர்களுக்கும் அந்த விண்ணப்பம் நிறுத்தி வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவர்களுக்கும் இப்போ வந்து ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. நன்றி.